ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தமிழின் தொன்மை, திராவிட மொழிகளின் சிறப்பு குறித்த தொடர்பான செய்திகளில் புது புத்தகம் ஃபுல்லாக நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வரைக்கும் இருந்த அது எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழைய புத்தகம் தமிழ் தமிழ் பழைய புத்தகம் ஏழாவது ஒன்பதாவது பத்தாவது இல்லை இருக்கக்கூடிய தமிழ் தொடர்பான செய்திகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஏழாம் வகுப்பு முதல் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய செம்மொழி தமிழ் அப்படின்றத பார்ப்போம். இப்போ உலகத்துல மொத்தம் எத்தனை மொழிகள் இருக்கு? ஆறாயிரம் மொழிகளுக்கு மேல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஆஹ் வள்ளலார் என்ன சொல்றாரு அப்படின்னா, எளிதில் பேசவும், ஸோ எளிதில் பேசவும் எளிதில் பாட இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய தமிழ் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்றாரு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து உலக மொழிகள்ல சிறந்தது தமிழ் மொழியே அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள் சொல்றாங்க. ஆஹ் அடுத்து செம்மொழிகள். திருந்திய செவ்வியல்புகள் பொருந்திய மொழிகள் செம்மொழிகள் எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது திருந்திய செவ்வியல்புகள். அடுத்து வந்துட்டு கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு அதெல்லாம் வந்துட்டு செம்மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்றாருன்னா மொழியியல் அறிஞர் ச அகத்தியலிங்கம் அப்படின்றவர் சொல்றார். ஆல்ரெடி ச அகத்தியலிங்கம் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தோம் புது புத்தகத்துல, இந்தியாவே மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ இங்க வந்துட்டு இந்த மொழிகள்லாம் வந்துட்டு செம்மொழிகள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதுல வந்துட்டு கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம்லாம் பேச்சு வழக்குல இல்லை. அடுத்து செம்மொழி தமிழோட சிறப்பு என்ன அப்படின்ட்டு பார்ப்போம். ஆஹ் இப்போ சில மொழிகள்லாம் தோன்றது, இப்போ உலகில் இருக்கக்கூடிய பல மொழிகள் தோன்றதுக்கு முன்னாடியே இல் எண்ணற்ற இலக்கிய இலக்கண வளங்களை கொண்டதா விளங்கியது தான் நம்மளுடைய தமிழ் மொழி. இப்போ அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம், பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் அகப்பொருள், இதெல்லாம் வந்துட்டு என்னன்னு சொல்றாங்கன்னா செவ்வியல் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பதினெண் கீழ்கணக்குல திருக்குறளுக்கு இணையான வேறு நூலு உலகிலேயே இல்லை அப்படின்ட்டு சொல்றாங்க. அடுத்து ஆஹ் டாக்டர் கிரவுல் அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் மொழி வந்துட்டு ஒரு அழகிய சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளி தட்டு. தமிழ் மொழி வந்துட்டு ஒரு வெள்ளி தட்டுன்னு சொல்றாரு. அதுல திருக்குறள் வந்துட்டு ஒரு வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள் அப்படின்னு சொல்றாரு. தமிழ் என்னை ஈர்த்தது, குரலோ என்னை இழுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யார் சொல்றாருன்னா டாக்டர் கிரவுல். இப்ப தமிழோட தனிப்பெரும் தன்மைகள் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு தொன்மை. இப்போ உலகிலேயே மிக பழமையான நிலப்பகுதி அப்படின்ட்டு குமரிக்கண்டத்தை சொல்றாங்க. குமரிக்கண்டம் கடல் கோளால மூழ்கிடுச்சு. அந்த நிலத்துலதான் தமிழ் தோன்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டி அலங்கார மேற்கோள் செய்யுள் அப்படின்றது கூறுது. இப்ப அதுல இருக்கக்கூடிய ஒரு பாடல் என்னன்னா, ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்குழி நீர் ஞாலத்திரள் அகற்றும் ஆங்கவற்றுள் மின் நேர் தனியாழி வெங்கதிரோன்றே வெண்கதிரன் ஒன்றேனையது தன்னேரில்லாத தமிழ். அதாவது ஓங்கி உயர்ந்த அந்த மலைகளுக்கு இடையில எப்படி வந்துட்டு ஒரு கதிரவன் வந்துட்டு வரும். இதுல வந்துட்டு பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதோட கருத்து என்னன்னா, இப்போ வந்துட்டு மலைகளுக்கு இடையில ஆஹ் மலைகளுக்கு இடையில சூரியன் வந்துட்டு இப்படி கிளம்பி வருது அப்படின்னா அது வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு நம்ம வணங்குவோம். அது மாதிரி ஆஹ் அந்த சூ ஏங்கொலி நீர் தொழவிலங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்திரள் அகற்றும். அதை வந்து என்ன பண்ணுது, இருளெல்லாம் அகற்றிடும் இல்லையா? அந்த மாதிரி ஆழி வெங்கதிரோன் அந்த மாதிரி பொதிகை மலையில தோன்றின தமிழ் வந்துட்டு சான்றோர்களால வணங்கத்தக்கது. அது ரெண்டுத்துலயும் பார்க்கும்போது தமிழ் தான் தன் நிகரில்லாதது, அதுதான் ரொம்ப உயர்வானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்துட்டு சொல்லுது. அதுதான் தண்ணீர் அலங்காரம் மேற்கோள் செய்யுள். சரி பார்ப்போம் அதோட மென்மை. தமிழ் வந்துட்டு மெல்லோசை கொண்டது. சரிங்களா? தமிழ் வந்துட்டு மெல்லோசை கொண்டதுனால அது இன்னைக்கும் இளமை மாறாம கன்னி தமிழா இருக்குது. ஸோ அதனால அதை ஈஸியாக எளிதாக கற்கவும் பேசவும் இயலும், கருத்துக்களை எளிதாக தெரிவிக்கவும் முடியும். தாய்மை, பெ- பெற்றோரை குறிக்கக்கூடிய அம்மை அப்பன் அப்படின்றதெல்லாம் என்னன்னா நாஞ்சில் நாட்டு தமிழ் சொற்கள். இந்த சொற்கள் தான் வடமொழி உட்பட நிறைய சொல் சொற்கள்ல வந்துட்டு வடிவு திரிந்து வழங்கி வருது. ஸோ அதனால தமிழ் மொழியே நிறைய மொழிகளுக்கு தாய்மொழியா இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. அடுத்து தூய்மை. இப்போ ஆயிரக்கணக்கான பேச்சு வழக்கு சொற்கள்லாம் இப்போ கால வெள்ளத்துல மறைஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு பு எஞ்சி இருக்க பழம் சொற்களை வச்சு நம்மளால ஆஹ் புது சொற்களை வந்துட்டு புணஞ்சிக்கவும் முடியும். ஓகேவா? அப்போ பிற மொழியோட துணை வந்துட்டு நமக்கு தனித்து இயங்க இயலும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா கால்டுவெல் சொல்றாரு.
அடுத்து செம்மை. மக்களுக்கு ஒழுக்க வரம்பு தேவையானது. அது மாதிரி இலக்கண வரம்பும் திருந்திய வடிவும், ஆஹ் அதுக்குன்னு ஒரு இலக்கண வரம்பு இருக்கணும், அதுக்குன்னு நல்ல ஒரு வடிவம் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அதான் வந்துட்டு நான் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தமிழில் இருக்குது. ஸோ அதனால தான் அதை வந்துட்டு செந்தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மும்மை. முதற் சங்கத்துல இருந்தே முத்தமிழும் இருந்திருக்கு. இசை, நாடகம், இயல் தமிழ் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்திருக்கு. அதுலேயே ஆஹ் அதுல இருக்கக்கூடிய முதல் இரு சங்கத்திலும் வழங்கிய இலக்கண நூல்கள் முத்தமிழ் பற்றியதாகவே இருந்திருக்கு. ஓகேவா? இலக்கண நூல் வந்துட்டு முத்தமிழ் பற்றியதாகவே இருந்தன அப்படின்ட்டு சொல்றாங்க. அடுத்து இயற்கை வளர்ச்சி. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. ஒரு சொல் இருக்கு அப்படின்னா அதுல கண்டிப்பா ஒரு பொருள் இருக்கும். இப்ப பறவைன்னு இருக்குன்னா பறப்பதனால் அது பறவை. அந்த மாதிரி எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. தமிழ்ல இடுகுறி பெயர்கள் வந்துட்டு குறைவு. ஒருமை பன்மை. இப்ப தமிழ்ல பாத்தீங்கன்னா ஒருமை பன்மைன்னு ரெண்டு இருவகை எண் இருக்கு. ஆனா வடமொழியில ஒருமை இருமை பன்மைன்னு மூவகை எண் இருக்கு. இப்ப தமிழ் உயிர்களுக்கு மட்டுமே பால் வேறுபாடு இருக்கு, பொருட்களுக்கு பால் வேறுபாடு இல்லை. ஆனா பிற மொழிகள்ல இந்த மாதிரியான ஒரு பகுப்பு முறை வந்துட்டு இல்லை. இப்போ வந்து என்ன, ஒரு டேபிள் இருக்கு, ஒரு சேர் இருக்கு, ஒரு மேஜை இருக்கு. அது அதெல்லாம் வந்துட்டு நம்ம ஆண் சேரு பெண் சேரு அப்படின்னு நான் சொல்றோம், நாற்காலி அப்படின்னு நான் சொல்றோம், சொல்றது இல்லையில. இதே வந்துட்டு ஆண் பெண், வந்தால் போனால் வந்தான் இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா? ஸோ அதான் இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து இலக்கண நிறைவு. எல்லா மொழிகளும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும். ஆனா தமிழ் வந்துட்டு நம்மளுடைய வாழ்வியலுக்கான பொருள் இலக்கணத்தை பொருள் இலக்கணத்தை வந்துட்டு கூறுது. அதை அகம் புறம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. செய்யுளோட சிறப்பு. இது நிறைய இலக்கியங்கள்லாம் செய்யுள் வடிவில தான் இருக்கு. இந்த கலிப்பா முதலான செயல் வகைகள் எந்த மொழியிலுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அணிச்சிறப்பு. ஆஹ் புலவர்கள் வந்துட்டு இந்த உவமை, உருவகம் அந்த மாதிரி அணிகளை வந்துட்டு பயன்படுத்திருக்காங்க. எதுக்குன்னா சிறப்பு சேர்க்கிறதுக்காக. நூலோட சிறப்பு. ஆயிரக்கணக்கான தமிழ் நூல்கள் வந்துட்டு இயற்கை சீற்றங்களால் அழிஞ்சு போயிடுச்சு. இப்ப இருக்கிறதே கிடை கிடைச்சதை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே அது வந்துட்டு தமிழர் தம்மோட மொழியையும் பண்பாட்டையுமே வந்துட்டு நல்லா சிறப்பா விளக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இத்தகைய விழுமிய வியத்தகு பண்பாடுகளையும் நூல்களையும் கொண்டது தமிழ்மொழி. அதை நம்ம உயர்தனி செம்மொழியாம் தமிழ்மொழியை உணர்ந்து கற்று போற்றி காப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பது ஒன்பதாம் வகுப்புல திராவிட மொழிகள்.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, மனிதன் வந்துட்டு கண்டுபிடிச்சதுல மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்னா அந்த மொழியை தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இணையான கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கல, இந்நாள் வரை தோன்றவில்லை அப்படின்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்களுடைய கருத்துக்களையும் எண்ணங்களையும் பிறருக்கு அறிவிக்கும் கருவியாக விளங்குது. இப்போ பல மொழிகள் தோன்றி வளர அடிப்படையாக உள்ள மொழியை தான் மூல மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து தோன்றி வளர்ந்த மொழிகளை கிளை மொழிகள்னு சொல்லுவாங்க. அதோட பொது தன்மையின் அடிப்படையில அதை மொழி குடும்பத்துல அடக்குவாங்க மொழியியல் அறிஞர்கள். இப்போ இந்திய மொழி குடும்பங்கள்னா இந்து, ஆசியா, திராவிட, ஆஸ்திரோ, சீனா, திபெத்தியா இந்த மொழிகள்லாம் வந்துட்டு இருக்கு. மொழிகளின் காட்சி சாலை இந்தியா அப்படின்றது ச அகத்தியலிங்கம் சொல்றாங்க. ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட மொழிகளும் கிளை மொழிகளும் பேசப்படுது. Museum of languages. இப்போ திராவிட மொழி குடும்பங்கள் இப்போ நிமிஷம் இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள்னு இருக்கு. ஆனால் நமக்கு இப்போதைக்கு இருபத்தி மூன்றுல நம்மளுடைய நியூ புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி எட்டு அப்படின்னு அப்டேட் ஆயிடுச்சு. சரியா? இது பழைய புக் இல்லையா, அதனால இல்லை இருபத்தி மூணுன்னு இருக்கு. அதுதான் வந்துட்டு தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழின்னு மூ வகையா பிரிக்கிறாங்க. இதுல தமிழ், தெலுங்கு, கன்னடம் இதெல்லாம் வந்துட்டு திராவிட பெருமொழிகள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. திராவிட பெருமொழிகள். இப்ப திராவிடம் அப்படின்றது என்னன்னா, கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஹரப்ப மொஹஞ்சதாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டது இல்லையா, அது வந்துட்டு திராவிட நாகரிகம் அப்படின்னுட்டு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து தென் திராவிட மொழிகள் தமிழ், மலையாளம், கன்னடம், குலுகு, குடகு, துளு, தோடா, கதா, கொரகா, கேரளா, தெலுங்கு, கோண்டி, கோயா, குயி, கோவி, கொலமை, பர்ஷி, கதப, கொண்டா, நாய்க்கி, பெங்கோ, முண்டா, குரூப், மால்தோ, பிராகுய் இதெல்லாம் வந்துட்டு பார்த்துக்கோங்க. இப்போ திராவிடர் பேசினது திராவிட மொழி. திராவிடம் அப்படின்றது திராவிட நாடு அப்படின்னு பொருள் தரும். அப்புறம் திராவிட மொழிகள், திராவிடம், திராவிட நாகரிகம், இந்த சொற்றொடர்ல இந்த திராவிட அப்படின்றது ஒரு பெயரடை ஆ வந்திருக்கு அப்படின்னு யார் சொல்றான்னா கால்டுவெல் சொல்றாரு. எதுல சொல்றாருன்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூல்ல குறிப்பிட்டிருக்காரு. இப்போ குமரில பட்டர் திராவிடம் எனும் சொல்லதான் முதல் முதல்ல உருவாக்குனார். கால்டுவெல்ல வந்துட்டு அதை வந்துட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். ஆஹ் இப்போ இந்த மொழிகள் எல்லாம் தமிழியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழையும் அதோட கிளை மொழிகளையும் மொத்தமாக சேர்த்து தமிழியன் இல்லைன்னா தமிழிக் அப்படின்னு சொல்றாங்க. இதை யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு இதில் புது புக்கில் பார்த்தோம் இல்லையா, ஹோக்கன் அப்படின்றவரு சொல்றாரு.
சாரி, இந்த இடத்துல என்னால் இப்படி தான் எழுத முடியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹோக்கன் அப்படின்றவர் தான் இந்த மாதிரி இதை சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இவ்வின மொழிகள் அனைத்தையும் திராவிட, அப்போ தமிழ் மிகுந்த சிறப்பும் பழமையும் வாழ்ந்தது. பல திராவிட மொழிகளில் தமிழையும் ஒன்றாவே வந்துட்டு வச்சிருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் மொத்தமாக கையாளுறதுக்கு திராவிட என்ன சொல்ல கையாண்டதா கால்டுவெல் வந்துட்டு கூறுறாரு. இப்போ திராவிட மொழிகள்ல தமிழுக்குரிய இடம் அப்படின்றது என்னென்ன, திராவிடன்றது தமிழ்லேருந்து தான் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. யார் சொல்றாங்கன்னா ஈராஸ் பாதிரியார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழ் திரமிழ திராவிட திராவிட அப்படின்னு உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ திராவிட மொழி அப்படின்னாலே அது தமிழை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. திராவிட மொழி அப்படின்னாலே திராவிட மொழி அப்படின்னாலே அது தமிழ் மொழியையே குறிக்கும். அப்போ ஒரு பழமையான மொழி, பண்பட்ட மொழி அப்படின்னா அது தமிழ் தான். இப்போ யுனெஸ்கோ நிறுவனம் தான் ஓலை சுவடிகள்ல பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கையை மேற்கொண்டு வருது. பாருங்க, இதுதான் வந்துட்டு லெம் லெமூரியா கண்டம், அதாவது குமரி கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் கோளால அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா குமரி கண்டத்திலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதியிலேருந்து வந்திருக்கணும் அவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எப்படின்னா ஆரியர் வருகைக்கு முன்னரே தமிழ் மொழி வந்துட்டு இங்க இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. நமக்கு மிக பழமையான நூல் வந்துட்டு தொல்காப்பியம். ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி நிறைய பல இலக்கிய நூல்கள் இருந்திருக்கணும் அப்படின்றதுதான் நமக்கு இதுலேருந்தே தெளிவாகுது. தலைமை சிறப்பு. இப்போ திராவிட மொழிகள் அனைத்துக்கும் மூலமான மொழியை முன்னை திராவிட மொழி, மூல திராவிட மொழி, தொன்மை திராவிட மொழி அப்படின்னு பல சொற்களால குறிப்பாங்க. அந்த மூல மொழியே தமிழ் மொழி. ஏன்னா மற்ற மொழியெல்லாம் இதுலேருந்து தான் வந்துட்டு தோன்றி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுல மொத்தம் எண்பது விழுக்காடு அளவுக்கு தமிழ் மொழிக்கூறுகளை கொண்டுள்ள, திராவிட மொழிக்கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி தமிழ் அப்படின்ட்டு நம்மளுடைய தமிழ் மொழியை சொல்றாங்க. இப்போ தொன்மை, தனித்தன்மை, மொழிகளின் தாய், சொல்வளம், இலக்கண இலக்கிய வளம், சிந்தனை வளம், கலை வளம், பண்பாட்டு வளம், இந்த மாதிரி பன்னாட்டு மொழியா விளங்கக்கூடிய தன்மை பெற்ற மொழியை தான் செவ்வியல் மொழி அப்படின்னு அழைக்கப்படும். அதாவது கிளாசிக்கல் லாங்குவேஜ், அதுதான் செம்மொழிக்கான கூறுகளாகவும் கருதப்படும். ரொம்ப தொன்மை வாய்ந்ததாக இருக்கணும், தனித்து இயங்கக்கூடணும், பல மொழிகள் அதுலேருந்து வந்திருக்கணும், நிறைய சொல்வளம் இருக்கணும், இலக்கிய இலக்கண வளம் இருக்கணும், அதில் நல்ல சிந்தனைகள் இருக்கணும், கலை இருக்கணும், பண்பாடு இருக்கணும், பன்னாடுகள்லையும் அது பேசப்படணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் ஒரு செவ்வியல் மொழின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு செம்மொழி தான் அதோட அதோட கூறுகளாகவும் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழின் சிறப்பை நிலைக்க செய்வதும் மேலும் வளர செய்வதும் தமிழராகிய நமது கடமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதோட இதை முடிச்சிடலாம். அடுத்து டென்த்து பார்க்கலாம். டென்த்து பார்த்தீங்கன்னா உயர்தனி செம்மொழி. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு யார் சொல்றான்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்றவரு சொல்றாரு. அப்போ தமிழ் வந்துட்டு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்த இலக்கிய வளமிக்க மொழி, காலத்தால மூத்த மொழி, தனித்தன்மையால மிடுக்குற்று செம்மொழியா திகழுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம். செம்மொழின்னு வருது இல்லையா, திருந்திய பண்பு யார் சொல்றாங்கன்னா பரிதிமாற் கலைஞர் சொல்றாரு. இந்த கலர் பரிதிமாற் கலைஞர் வந்துட்டு சொல்றாரு. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம். இப்போ பாவாணர் வந்துட்டு ஒரு பதினாறு செவ்வியல் தன்மைகளை சொல்றாரு. அது என்னன்னு பாருங்க. தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை, எண்மை, ஒண்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, மும்மை, செம்மை, ஏண்மை, வியன்மை. பா மொத்தம் பதினாறு செவ்வியல் தன்மைகள் அப்படின்ட்டு நம்மளுடைய அதுவே செம்மொழி, செம்மொழி அதுவே நம் மொழி அப்படின்னு நம்மளுடைய மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவங்க சொல்றாங்க. அடுத்து நிலைத்த மொழி. உலகில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. அதில் இலக்கிய வளமுடைய மொழிகள் மூவாயிரம், ஆறாயிரம் இருக்கு. அதுல இலக்கண இலக்கிய வளமுடைய மொழிகள் மூவாயிரமா. இவற்றிலும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட வரலாற்று தன்மையுடைய மொழிகள், அதாவது ரெண்டாயிரம் வருஷமா இருக்கக்கூடிய மொழிகள்ன்றது கம்மி. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ், சீனம், சமஸ்கிருதம், லத்தீன், ஈப்ரோ, கிரேக்கம். அதில் லத்தீன், கிரேக்கம், ஈப்ரோ, சமஸ்கிருதம் எல்லாமே வழக்கிழந்து போயிடுச்சு. நிலைத்து நிற்கும் மொழிகளில் தமிழ் மொழி தான் ஒன்று.
ஆனா ஒரு மொழி நிலைத்து நிற்பதற்கு அது பழமையும் வளமையும் மட்டும் இருந்தா போதாது. அது வந்துட்டு ஒரு பேச்சு மொழியா இருக்கணும், எழுத்து மொழியா, ஒரு ஆட்சி மொழியா இருக்கணும், ஒரு நீதிமன்ற மொழியா இருக்கணும். ஆஹ் மக்கள் குழந்தைகள் வந்துட்டு அதுல படிக்கணும், பயிற்சி மொழியா இருக்கணும். அப்படி இலக்கிய வளம், இலக்கண அரண், மிகுந்த சொல் வளம், வரலாற்று பின்னணி, தனித்தியங்கும் மாண்பு, காலத்திற்கேற்ற புதுமை, இந்த மாதிரி நிறைய சிறப்பு பெற்றிருக்கணும். அது எல்லாமே நம்ம தமிழ் மொழிக்கு பொருந்தும். இப்ப செம்மொழி தகுதிப்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு கோட்பாடுகளை முஸ்தபா மற்றும் மொழியியல் அறிஞர்கள் சொல்றாங்க. என்னென்னன்னு பாத்தீங்கன்னா, தொன்மை, பிறமொழி தாக்கம் மின்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கிய இலக்கண சிறப்பு, பொதுப்பண்பு, நடுவு நிலைமை, பண்பாடு, கலை பட்டறிவு வெளிப்பாடு, உயர் சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு என பதினோரு தகுதி கோட்பாடுகளை அறிவியல் தமிழறிஞர் முஸ்தபாவும் மொழி வல்லுநர்களும் வரையறுத்திருக்காங்க. தொன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ முதலிடம் குமரிக்கண்டம். அப்ப அவன் பேசிய மொழி தமிழ் மொழியே என்கின்றனர் ஆஹ் ஆய்வாளர்கள். அதுல முதல் இடை தமிழ்ச் சங்கங்கள் அமைத்து தமிழ் மொழியை வளர்த்திருக்காங்க. இந்த பகுதி வந்துட்டு ஆஹ் கடற்கோளால வந்துட்டு, அதாவது சுனாமி வந்துட்டு அழிக்கப்பட்டுருச்சு. மூன்றாவது தமிழ்ச்சங்கம் தான் வந்துட்டு எங்க இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய மதுரையில இப்ப தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது அப்படின்னு இதை சொல்றாங்க. அப்போ அதோடைய தொன்மையை கருதி தான் கம்பர் என்ன சொல்றாருன்னா, என்றும் உள்ள தொன் தமிழ் அப்படின்ட்டு சொல்றாரு. அடுத்து பிற மொழி தாக்கம். இப்ப கால்சூழல் தான் மொழி கலப்பில வந்துட்டு ஏற்படுத்துது. இப்ப நம்ம நிறைய பேர் இருக்கோம், இங்க வந்துட்டு பிரிட்டிஷ்காரவங்க வந்தாங்க, அவங்க இவங்க நிறைய பேர் வரப்போ அதுல பிற மொழி சொற்கள் கலப்பது இயல்பு. அப்படி இருக்கிறப்போ இப்ப வடமொழியில என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ், பிராகிருதம், பாலி இந்த மாதிரியான சொற்கள் கலந்துருக்கு. ஆனா தமிழ் மொழியில இந்த மாதிரி சொற்களும் கலந்துருக்கு. ஆனா அதெல்லாம் நீக்கிட்டா நீக்கினாலும் இது தனித்து இயங்கும். ஆனா மத்த மொழிகள் அந்த மாதிரி இயங்காது. ஸோ அதனால பிற மொழி தாக்கமின்மை அப்படின்றது தமிழ் மொழி கம்மியா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுல வேர்ச்சொற்கள் மிகுதியா இருக்கு. அதை கொண்டு நம்ம கலைச்சொற்களை தமிழ் மொழியில உருவாக்கிக்க இயலும். அடுத்து தாய்மை. இப்ப கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுவம் இதெல்லாம் வந்துட்டு தாய்மொழியா தமிழ் தான் இருக்கு. ஏன்னா இதுல இருந்து தான் அது பிரிஞ்சு போயிருக்கு. ஆஹ் அதுக்கெல்லாம் தாய்மொழியா இருக்குன்னு யார் சொல்றாங்கன்னா கால்டுவெல் சொல்றாரு. ஆஹ் பிராகுயி முதலான இதுக்கெல்லாம். அடுத்து ஆயிரத்தி எண்ணூறு மொழிகளுக்கு வேர்ச்சொற்களையும் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி நூறு மொழிகளுக்கு வேர்ச்சொற்களையும் நூற்றி எண்பது மொழிகளுக்கு உறவு பெயர்களையும், உறவு பெயர்கள்னா அம்மா அப்பா அண்ணா அந்த மாதிரி உறவு பெயர்களையும் தந்திருக்கான் தமிழ் மொழி. அதனாலதான் இது உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியா விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. தனித்தன்மை. இயல், இசை, நாடகம் எனும் முப்பெரும் பிரிவுகளை கொண்டது தமிழ். தமிழர் வந்துட்டு அகம்புறம் அப்படின்ற இல்லை முப்பெரும் பிரிவுகள் இருக்கு. அகம்புறம்னு வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்திருக்காங்க. அப்புறம் வந்துட்டு திருக்குறள் மாந்தர் இனத்திற்கே வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்தளித்தது. உலகில் பேசப்படும் மொழிகள்ல தமிழின் பழமையோ அதன் பெருமையோ எம்மொழியும் நெருங்க இயலாது. தமிழ் மொழி இரவா இலக்கண இலக்கிய இல இலக்கண வழங்க கொண்டு தனக்கென தனி நோக்கும் ஆஹ் போக்கும் கொண்டுள்ளது. இவையாவும் தமிழ் மொழியின் தனித்தன்மைகள் அப்படின்ட்டு சொல்றாங்க. என்னதுன்னா தனித்தன்மை. இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள் வந்துட்டு செவ்வியல் இலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. இதுல மொத்தம் இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றம்பது அடிகள் இருக்கு. அந்த காலத்திலே இவ்வளோ விரிவா உருவாக்கப்பட்ட ஒரு இலக்கியம் வேற எந்த மொழியிலும் இல்லைன்னு கபில் கமில் சுமலவில் அப்படின்றவர் செக் நாட்டு மொழியியல் பேரறிஞர் சொல்றாரு. மார்க்ஸ் முல்லர் என்ன சொல்றாருன்னா தமிழ் தான் மிகவும் பண்பட்ட மொழி, அது வந்து தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி அப்படின்னு பாராட்டியிருக்காரு. அப்போ உலக இலக்கியங்கள் எல் எதுக்குமே இல்லாத ஒரு சிறப்பு வந்துட்டு நம்மளுடைய சங்க இலக்கியங்களுக்கு உண்டு. ஏன்னா அது வந்துட்டு மக்களுக்கான வாழ்வியல் நெறிகளை வெளிப்படுத்துது. ஸோ அதனால அதை மக்கள் இலக்கியம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அடுத்து தமிழ் மொழியின் இலக்கண அமைப்பு தனிச்சிறப்பு. அது படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? கெல்லர் சொல்றாரு. நமக்கு கிடைத்த இலக்கண நூல்களில் மிக பழமையானது தொல்காப்பியம். இது வந்துட்டு எழுத்து சொல் பொருள். ஆஹ் தொல்காப்பியருக்கு ஆசிரியர் அகத்தியர். அவர் வந்துட்டு அவர் எழுதின நூல் அகத்தியம். அதுல என்ன சொல்றாங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு ஐந்து இலக்கணங்களை சொல்லியிருக்காரு. ஓகேவா? இதுலேருந்தே நமக்கு அதோடைய என்ன தெரியும், இலக்கண இலக்கிய சிறப்பு வந்து நமக்கு தெரிஞ்சிடும். பொதுமை பண்பு. பொதுமை பண்பு அப்படிங்கிறப்போ தமிழர் வந்துட்டு தமக்குன்னே வாழாம பிறர்க்குன்னே வாழ்ந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய பொ பொதுமை அறங்கள்லாம் தமிழ் இலக்கியத்துல நிறைய இருக்கும். செம்புல பெயர்நீள் போல அன்புள்ளம், ஒன்றே குலம், தீதும் நன்றும் விளைவது, இந்த மாதிரி நிறைய அறக்கருத்துக்களை வந்துட்டு கூறுது தமிழ் மொழி. நடுவு நிலைமை. இது வந்துட்டு இந்த மதத்துக்குரியது அந்த மதத்துக்குரியதுன்னு சொல்ல முடியாது, இது உலகத்துக்கு உரியது அப்படின்றனால இது நடுவு நிலைமையோட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பண்பாடு, கலை, பட்டறிவு வெளிப்பாடு. இப்ப சங்க படைப்புகள் வெறும் கற்பனை படைப்புகள் அல்ல, அது அவங்களுடைய அனுபவத்துல அவங்க கண் கண்டறிஞ்சதை தான் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதான் பார்த்தீங்கன்னா, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், பிறன்மனை நோக்கா பேராண்மை, இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு பண்பாட்டு நெறிமுறைகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. உயர் சிந்தனை, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ட்டு சொல்றது புறநானூறு. உரிமைக்கு உறவுக்கோள் ஊன்றுவது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆஹ் மக்கட்பண்பில்லாதவரை மரம் அப்படின்னு பழிக்குது திருக்குறள். கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு. இப்போ வந்துட்டு என்னன்னா, அலையல் இசை நாடகம்னு பிரிச்சு வளமடைய செஞ்சிருக்காங்களா? அப்போ குடிமகனையும் குடிமகளையும் காப்பிய தலைவர்களாக்கி, இது வெறும் அரசர்களை மட்டும் பாடினதில்லை, குடிமக்களையும் வந்துட்டு பாடியிருக்கு அப்படின்னா அது வந்துட்டு ஒரு தமிழுக்கே உரிய தனித்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது எதுன்னா சிலப்பதிகாரம். அரசியல் பழித்தருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு சொல்லிட்டு அறநெறியை உலகாள்வோருக்கு உணர்த்துது, அதாவது அரசாட்சியில இருக்கவங்களுக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் அதோட தனித்தன்மை. தொல்காப்பியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தொல்காப்பியர் கூறும் எழுத்து பிறப்பு முறைகள் மொழி நூலாரையே வியப்பில் ஆழ்த்துகின்றன. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுது அப்படின்னு முனைவர் எமினோ அப்படின்றவரு சொல்லியிருக்காரு. அந்த காலத்திலேயே அவர் அப்படி சொல்லி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வியந்து போகிறார். அடுத்து, ஒரு மொழிக்கு முப்பத்தி மூன்று ஒலிகள் இருந்தாலே போதுமா? ஆனா தமிழ் மொழி மட்டும் ஐநூறு ஒலிகளை கொண்டிருக்கான். ஸோ அந்த மாதிரி மனித உணர்வுகள் அனைத்தையும் எண்ணியவாறு வெளிப்படுத்த போதுமானது, இதுவே போதும் அப்படின்னு சொல்றாங்க. கணித பயன்பாட்டுக்கும் ஏற்றவாறு இருக்கு. இப்படிப்பட்ட நம்மளோட தமிழ் மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல தொடங்கி ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஆஹ் செம்மொழியா அறிவிக்கப்படணும்னு தொடர்ந்துச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி நாலுல தான் வந்துட்டு அக்டோபர்ல தமிழை செம்மொழியா வந்துட்டு மாத்துனாங்க. சரிங்களா? இல்ல காலக்கோடுன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழ்ல பரிதிமாற் கலைஞரோட உயர்தனி செம்மொழி அப்படின்ற கட்டுரை வெளிவந்தது. அப்பவே அவர் வந்துட்டு செம்மொழின்னு வெளியிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல மேலை சிவபுரி சன்மார்க்க சபை வந்துட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி பல்கலைக்கழகத்துக்கு இதுக்கெல்லாம் அனுப்புனாங்க. அடுத்து சைவ சித்தாந்த மாநாட்டிலையும் செம்மொழியா அறிவிக்க வேணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினா பதினெட்டுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழை செம்மொழியா அறிவிக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தேவநேய பாவாணரால எழுதப்பட்ட உயர்தனி செம்மொழி என்ற நூல் வந்துட்டு வெளியிடப்பட்டது. அப்போ ரெண்டாயிரத்தி நாலுல தான் தமிழை வந்துட்டு செம்மொழியாக வந்துட்டு அறிவிச்சது நம்மளுடைய நடுவண் அரசு. இதோட தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் குறித்த பழைய புத்தகம் மற்றும் புது புத்தகத்தில் இருந்த செய்திகள் எல்லாம் நம்ம இது வரைக்கும் நாலு பார்ட்டை நம்ம பார்த்துட்டோம். நன்றி.